அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய ஹதீஸ் நான்காவது ஹதீஸ். நான்காவது ஹதீஸ் என்ன? இந்த ஹதீஸ் எங்க வருகிறது? இதுவும் புகாரி என்று சொல்லக்கூடிய நபிமொழி தொகுப்புல தான் இந்த ஹதீஸும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. قال رسول الله صلى الله عليه وسلم لا يدخل الجنة قاطع لا يدخل الجنة قاطع. என்ன பொருள்? உறவை துண்டித்து வாழ்பவன், உறவை துண்டித்து வாழ்பவன் சுவனம் நுழைய மாட்டான். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே மனிதர்களுக்கு உறவுகளை தந்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக ரத்த உறவுகள், பெற்றோர்கள், அண்ணன் தம்பி, மாமன் மச்சான் என்று சொல்லி இப்படி நிறைய உறவுகளை உறவுகளை தந்திருக்கிறார் அல்லாஹ். அந்த உறவுகள் எல்லாம் நமக்கு அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்ட ஒரு நியாமத். அந்த உறவுகளை எல்லாம் சிறிய சிறிய பிரச்சனைகளுக்காக வேண்டி நான் உன்கிட்ட பேச மாட்டேன், இனிமேல் நீ மூத்தா போனா கூட உன்னுடைய தீதாரை கூட வந்து நான் பார்க்க மாட்டேன், இப்படி இந்த போன்ற வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி அந்த உறவையே முறித்துக் கொள்வது இருக்கிறது. அப்படி யார் அந்த உறவுகளை முறித்துக் கொள்கிறார்களோ, துண்டித்துக் கொள்கிறார்களோ, மறுமையில் அவர்கள் சுவனம் நுழைய முடியாது என்ற செய்தியை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு சொல்லித் தராங்க. அப்ப இந்த ஹதீஸை எப்படி நீங்கள் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும்? லா யத்ஹுலுல் ஜன்னத காத்திஉன், உறவை துண்டித்து வாழ்பவன் சுவனம் நுழைய மாட்டான். சரிங்க.